أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإن أعرضوا فقل أنذرتكم صاعقة مثل صاعقة عاد وثمود. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா ஹாமீம் அஸ்-சஜ்தாவை நாம் பார்த்து வருகின்றோம். குறைஷி மக்களை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரடியாக சில விஷயங்களை பேசச் சொல்கின்றான். அது ஆது சமூது மக்களுடைய நிலைமையை நீங்கள் அவர்களுக்கு புரிய வையுங்கள். நபியே, நீங்கள் அவர்களுக்கு புரிய வையுங்கள். ஃபஇன் அஅரது, இவர்கள் உங்களை புறக்கணித்தால், இந்த குறைஷி மக்கள் இன்னமும் உங்களை புறக்கணிப்பார்களேயானால், அல்லாஹுடைய வல்லமையை, அவனுடைய குதிரத்தை நீங்கள் அவர்களிடத்தில் பேசியதற்கு பின்னாலும் அவர்களிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள், அந்தர்த்துக்கும் சாஇகத்தம் மிஸ்ல சாஇகத்தி ஆதின் வ சமூத். ஆது மற்றும் சமூகத்தார்களுக்கு, சமூது சமூகத்தார்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பேரிடி, ஒரு பேரிரைச்சல் அவர்களை பிடித்து நாசம் செய்ததோ, இதே போன்ற ஒரு பேரிடி, ஒரு பேரிரைச்சல் உங்களை வந்து தாக்குவதையும் நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றேன் என்று அவர்களிடத்தில் நீங்கள் கூறுங்கள். ஆது சமூக மக்களும் சமூது சமூக மக்களும் மிகப்பெரிய ஆணவத்தில் உழன்று கொண்டிருந்தார்கள். எங்களை விட பலசாலிகள் யாரும் இல்லை என்று அவர்களுக்கு வந்த நபிமார்களை அவர்கள் புறக்கணித்தார்கள். அவர்களை எப்படி திடீரென்று ஒரு மிகப்பெரிய பேரிடி, பேரிரைச்சல், புயல் காற்று வந்து வீசி அவர்களை நாசம் செய்ததோ, துவம்சம் செய்ததோ, இதே போன்று அல்லாஹ்விடம் இருந்து ஒரு அதாப் உங்களுக்கும் வந்துவிடும் என்று நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றேன் என்று நபியை நீங்கள் அவர்களிடத்தில் கூறுங்கள். இது ஜாஅத்ஹுமுர் ருசுலு மின் பைனி ஐதீஹிம் வ மின் ஹல்ஃபிஹிம். ஆது சமூக மக்கள் படைக்கப்படுவதற்கு முன்னாலும் அவர்கள் படைக்கப்பட்டு அவர்கள் அழிந்து போனதற்கு பின்னாலும் அவர்கள் வாழக்கூடிய காலகட்டத்திலேயே ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னாலும் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னாலும் ஏகப்பட்ட இறை தூதர்கள் அவர்களிடத்தில் நாம் அனுப்பி வைத்துக் கொண்டே இருந்தோம். ரசூல்மார்கள் அவர்களிடத்தில் வந்து கொண்டே இருந்தார்கள். வந்த ஒவ்வொரு தூதர்களும் அல்லா தஅபுது இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர நீங்கள் வேறு யாருக்கும் அபுதுகளாக மாறி விடாதீர்கள், அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் நீங்கள் அடிமைகள் ஆவீர்கள் என்று நீங்கள் அவர்களிடத்தில் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள் அந்த இறை தூதர்கள். ஆனால் காலு, அவர்கள் கூறினார்கள், லவ் ஷாஅ ரப்புனா லஅன்ஸல மலாயிகா, அல்லாஹ் நாடி இருந்தால், எங்களுடைய ரப்பு நாடி இருந்தால் நிச்சயமாக எங்களிடத்தில் தூதர்களாக வானவர்களை இறக்கி வைத்திருப்பான்.
எங்களை விட இழிவானவர்களாக நாங்கள் யாரை பார்க்கிறோமோ அப்படிப்பட்ட ஒரு இறை தூதரை தேர்வு செய்து எங்களுக்கு புத்திமதி சொல்லும்படியாக அல்லாஹ் அனுப்பி வைத்திருக்க மாட்டான். மாற்றமாக அவன் நாடி இருந்தால் அன்சல மலாயிகா, வானவர்களை அல்லாஹு தாலா இறக்கி வைத்திருப்பான். ஃபஇன்னா பிமா உர்சில்தும் பிஹி காஃபிரூன், நிச்சயமாக நாங்கள் நீங்கள் எந்த தூது பணியை கொண்டு வந்திருக்கிறீர்களோ அதை நிராகரிப்பவர்களாக இருக்கிறோம். நாங்கள் ஏற்க மாட்டோம், ஏற்க மறுக்கிறோம் என்று மிக தெளிவாக அந்த மக்கள் மறுப்பு கூறினார்கள். فَأَمَّا عَادٌ فَاسْتَكْبَرُوا فِي الْأَرْضِ بِغَيْرِ الْحَقِّ, சத்தியத்திற்கு புறம்பாக இந்த பூமியில் ஆது சமூக மக்கள் பெருமை பிடித்து பேசினார்கள். ஃபஸ்தக்பரு, பெருமை பாராட்டி கொண்டார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தை வகாலூ மன் அஷத்து மின்னா குவ்வா, எங்களை விட பலசாலிகள் இந்த உலகத்தில் யாரும் இதற்கு முன்னால் படைக்கப்படவில்லை, இதற்கு பின்னாலும் யாரும் எங்களை போன்று பலசாலிகள் படைக்கப்பட போவதும் இல்லை, நாங்கள் தான் மிகப்பெரிய பலசாலிகள். மன் அஷத்து மின்னா குவ்வா அவலம் யரவ் அன்னல்லாஹ அல்லதீ ஹலகஹும் ஹுவ அஷத்து மின்ஹும் குவ்வா. இந்த ஆது மக்களை எவன் படைத்தானோ அந்த அல்லாஹ் இவர்களை விட பலசாலிகள் என்பதை இவர்கள் அறிய வேண்டாமா? இவர்கள் புரிய வேண்டாமா? இவர்களை விட இவர்களை படைத்த ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய பலசாலி என்பதை இவர்கள் விளங்க வேண்டாமா? வகானூ பி ஆயாத்தினா யஜ்ஹதூன், நம்முடைய வசனங்களை மூர்க்கமாக மறுப்பவர்களாக இவர்கள் மாறிவிட்டார்கள். இந்த நிலையில்தான் ஃபஅர்சல்னா அலைஹிம் ரீஹன் சர்சரா ஃபீ ஐயாமின் நஹிசாத், பீடை பிடித்த நாட்களிலே, அதாவது நாட்களில் பீடை பிடித்த நாள் என்று எதுவும் கிடையாது. இவர்களுக்கு எந்த நாள் வேதனையை நாம் கொண்டு வந்தோமோ அந்த நாட்கள் இவர்களுடைய வாழ்வில் இவர்களுக்கு பீடையாக மாறிவிட்டது. அதை அல்லாஹு தாலா இப்படி பேசுகின்றான். ஃபீ ஐயாமின் நஹிசாத், பீடை பிடித்த முசீபத் பிடித்த நாட்களிலே மிக வேகமாக வீசக்கூடிய, அதாவது எந்த மனிதனாலும் எந்த கருவியாலும் உலகத்தில் மிகப்பெரிய பலசாலிகள் என்று பேசக்கூடிய இவர்களாலேயே இந்த காற்றை தாக்கு பிடிக்க முடியாத அளவிற்கு மிக வேகமான காற்றை இவர்களின் மீது நாம் தொடர் காற்றாக அனுப்பி வைத்தோம். அதாபல் ஹிஸ்யி ஃபில் ஹயாத்தி துன்யா, இந்த உலகிலேயே இவர்கள் இழிவானவர்களாக மாறிவிட்டார்கள். அந்த அதாபை இவர்கள் சுவைக்க துவங்கினார்கள். இவர்கள்தான் பலசாலிகள் என்று பேசிக்கொண்டார்கள். ஆனால் நம் புறத்தில் இருந்து தொடர்ந்து வீசப்பட்ட அந்த வேக காற்றை இவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. இவர்கள் பிடுங்கி சென்று வேரோடு பிடுங்கி பிடுங்கி செல்லப்பட்ட அந்த ஈச்ச மரத்தினுடைய காய்ந்த ஓலைகளை போன்று சொருகிக் கொண்டார்கள் சென்று. அப்படி ஒரு காற்றை இவர்களின் மீது நாம் ஏவச் செய்தோம். மேலும் வல அதாபுல் ஆஹிரத்தி அஹ்ஸா வஹும் லா யுன்சரூன். நாளை மறுமை நாளையில் இவர்களுக்கு இன்னும் இழிவு தரக்கூடிய வேதனையை நாம் வைத்திருக்கின்றோம். அதாபல் ஹிஸி ஃபில் ஹயாத்தி துன்யா, உலகத்தில் இழிவு தரக்கூடிய வேதனையை நாம் சுவைக்கச் செய்தோம். வல அதாபுல் ஆஹிரத்தி அஹ்ஸா, நாளை மறுமை நாளையில் இன்னும் அதிகமாக இவர்களை கேவலப்படுத்தக்கூடிய அதாபை நாம் வைத்திருக்கிறோம். அங்கும் அவர்கள் எந்த விதமான உதவியும் செய்யப்பட மாட்டார்கள். அதே போன்றுதான் வ அம்மா சமூது ஃபஹதைநாஹும், சமூது மக்களையும் நாம் நேர்வழி அடையச் செய்திருந்தோம், அவர்களுக்கு நாம் நேர்வழி காட்டியிருந்தோம். ஃபஸ்தஹப்புல் அமா அலல் ஹுதா, நாம் காட்டிய நேர்வழியை விட்டுவிட்டு குருட்டுத்தனமாக அவர்கள் வகுத்து வைத்திருந்த ஷைத்தானுடைய பாதையை அவர்கள் விரும்பி தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள். இந்த நிலையில்தான் ஃபஅகதத்ஹும் ஸாஇகத்துல் அதாபில் ஹூனி பிமா கானூ யக்ஸிபூன், அவர்கள் இந்த உலகத்தில் சம்பாதித்த தீயவற்றுக்கு பகரமாக மிகப்பெரிய இழிவு தரும் வேதனையை, ஒரு பேர் இரைச்சலை கொண்டு இவர்களை நாம் பிடிக்கச் செய்து வேதனை செய்தோம். வனஜ்ஜைனல்லதீன ஆமனு வகானு யத்தகூன், ஆது மக்களுடைய கூட்டத்தார்களிலும் சமூது மக்களுடைய கூட்டத்தார்களிலும் ஈமான் கொண்டவர்களும் இறையச்சவாதிகளும் ஒரு சிலர் இருந்தார்கள். நபிமார்களை ஏற்றுக்கொண்ட நல்ல மக்களும் ஒரு சிலர் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிற்கு இருந்தார்கள். அந்த ஈமான் கொண்டவர்களையும் அந்த தக்குவாவாதிகளையும் நாம் காப்பாற்றிவிட்டோம். நாளை மறுமை நாளையில் அல்லாஹ்வின் விரோதிகளாக எதிரிகளாக அவனை சந்திப்பார்களோ அவர்களை அல்லாஹு தாலா அல்லாஹ்வின் எதிரிகள் விரோதிகள் என்றே பேசுகின்றான். அவர்களுடைய நாளை மறுமை நாளினுடைய நிலை என்ன என்பதை அல்லாஹு தாலா இப்போதே படம் பிடித்து காட்டுகின்றான். وَيَوْمَ يُحْشَرُ أَعْدَاءُ اللَّهِ إِلَى النَّارِ فَهُمْ يُوزَعُونَ. நாளை மறுமை நாளையில் அல்லாஹினுடைய எதிரிகள் விரோதிகள் ஒன்று திரட்டப்படுவார்கள். وَيَوْمَ يُحْشَرُ أَعْدَاءُ اللَّهِ, அஅதாஉல்லாஹ், அல்லாஹினுடைய எதிரிகள் நாளை மறுமை நாளையில் ஒன்று திரட்டப்படுவார்கள். இலன் நார், நரகத்திற்கு பக்கமாக. ஃபஹும் யூஸஊன், நரகத்திற்குள் ஒருவர் பின் ஒருவராக நுழைவதற்காக அணிவகுத்து நிறுத்தப்படுவார்கள். ஹத்தா இதா மா ஜாஊஹா, கடைசியாக அவர்கள் ஒட்டுமொத்த நபர்களையும் நாம் ஒன்று திரட்டி முடித்த பின்னால், எல்லாம் ஒன்னா சேர்ந்ததுக்கு அப்புறமா, ஷஹித அலைஹிம் சம்உஹும் வ அப்சாருஹும் வ ஜுலூதுஹும் பிமா கானு யஅமலூன், அவர்கள் இந்த உலகத்தில் நமக்கு எதிராக எதை செய்தார்களோ அதை பற்றி அவர்களுடைய செவிகள், அவர்களுடைய பார்வைகள், அவர்களுடைய தோள்கள் அவர்களுக்கு எதிராகவே நம்மிடத்தில் சாட்சி சொல்லும். ஷஹித அலைஹிம், அவர்களுக்கு எதிராகவே நம்மிடத்தில் சாட்சி பகரும். சம்உஹும், அவர்களுடைய செவிகள், வ அப்சாருஹும், அவர்களுடைய பார்வைகள், வ ஜுலூதுஹும், அவர்களுடைய தோள்கள் உட்பட, பிமா கானு யஅமலூன், அவர்கள் எதை செய்து கொண்டிருந்தார்களோ அதை பற்றி நம்மிடத்தில் பேசும். அல்லாஹ் சொல்றான். இப்ப இந்த நேரத்தில் வகாலு, அந்த குற்றவாளிகள் பேசுவார்கள், கேட்பார்கள் தங்களுடைய தோள்களிடத்தில். வகாலு லிஜுலூதிஹிம், தங்களுடைய தோள்களை பார்த்து அவர்கள் கேட்பார்கள், லிம ஷஹித்தும் அலைனா, எங்களுடைய தோள்கள் நீங்கள் எங்களுக்கு எதிராக ஏன் இப்போது நீங்கள் பேசுகிறீர்கள், எங்களுக்கு எதிராக ஏன் நீங்கள் சாட்சி கூறுகிறீர்கள், சாட்சி பகர்கிறீர்கள் என்று அந்த அல்லாஹ்வின் விரோதிகள் தங்களுடைய தோள்களை பார்த்து கேட்பார்கள். காலு, அந்த தோள்கள் சொல்லும், அன்தகனல்லாஹுல்லதி அன்தக குல்ல ஷை, ஒவ்வொரு வஸ்துக்களையும் ஒவ்வொரு விஷயங்களையும் பொருட்களையும் பேச வைத்தவன் எவனோ அவன்தான் இன்றைய தினம் எங்களையும் பேச வைத்தான். மேலும் வஹுவ ஹலகக்கும் அவ்வல மர்ரா வ இலைஹி துர்ஜஊன், அவன்தான் உங்களை முதல் முதலாக படைத்தான், மீண்டும் அவனிடத்தில்தான் நீங்கள் திருப்பப்படுவீர்கள், இப்போது திருப்பப்பட்டு இருக்கிறீர்கள் என்றெல்லாம் அந்த தோள்கள் அவர்களிடத்தில் சொல்லும். வமா குன்தும் தஸ்ததிரூன அன் யஷ்ஹத அலைக்கும் சம்உக்கும் வலா அப்சாருக்கும் வலா ஜுலூதுக்கும். இப்ப அல்லாஹு தஆலா பேசுறான், நீங்கள் செய்த தவறுகள், நீங்கள் செய்த பாவங்கள், அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய ரசூலுக்கும் மாற்றமாக எந்த விஷயங்களிலெல்லாம் இந்த உலகத்தில் நீங்கள் நடந்து கொண்டு இருந்தீர்களோ அந்த விஷயங்கள் உங்களுடைய செவிகளுக்கோ உங்களுடைய பார்வைகளுக்கோ உங்களுடைய தோள்களுக்கோ மறைந்ததாக இருக்கவில்லை. பின்பு அவைகள் அல்லாஹுக்கு விசுவாசமாகத்தான் பேசும், உங்களுக்கு எதிராகத்தான் பேசும். நீங்கள் செய்த பாவங்கள் அவைகளுக்கு தெரியாமல் இல்லை, அவைகள் அதை பார்த்து கொண்டுதான் இருந்தன என்று அல்லாஹு தாலா பதிலளிப்பான். மேலும் அல்லாஹ் கூறுவான், வலாக்கின் வனன்தும், என்றாலும் நீங்கள் எண்ணிய எண்ணம் என்ன தெரியுமா? அன்னல்லாஹ லா யஅலமு கஸீரம் மிம்மா தஅமலூன், நீங்கள் செய்யக்கூடிய பெரும்பாலான பாவங்களை அல்லாஹ் அறிய மாட்டான் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டீர்கள், அல்லாஹ் புரிந்து கொள்ள மாட்டான் இதையெல்லாம் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டீர்கள். ஆனால் வதாலிக்கும் வன்னுக்கும் உள்ளதி வனன்தும் பிரப்பிக்கும், அல்லாஹ்வை பற்றி உங்களுடைய ரப்பை பற்றி நீங்கள் எண்ணிய இந்த எண்ணம் தான் உங்களை இந்த இடத்தில் நாசமாக்கி விட்டது, உங்களை அழித்து விட்டது. அல்லாஹ்வை எப்படி எண்ணி இருக்கணும் நீங்கள்? அவனுக்கு பயப்படாமல் அவனை பற்றி கவலைப்படாமல் அவனுக்கு எதிராக அவன் கொடுத்த உறுப்புகளை வைத்து நாம் பாவம் செய்கின்றோமே என்ற கொஞ்சம் கூட மனசாட்சிக்கு உறுத்தாமல் அவனை பற்றிய எண்ணம் அவனுக்கு தெரியாது என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருந்த அந்த எண்ணம் தான் உங்களை இந்த அழிவிற்கு உள்ளாக்கிவிட்டது. அர்தாக்கும், உங்களை நாசம் செய்து விட்டது. ஃபஅஸ்பஹ்தும் மினல் காசிரீன், இப்போது நீங்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிட்டீர்கள், நஷ்டவாளிகளாக நிற்கிறீர்கள் என்று அல்லாஹு தாலா இந்த இடத்தில் ஒட்டுமொத்தமாக 23வது வசனம் வரைக்கும் பேசிவிட்டு பின்பு அல்லாஹு தாலா பேசுகின்றான். ஃபஇ யஸ்பிரு, இப்போ கடைசி நேரம் வந்துவிட்டது. இது தீர்ப்பு வழங்கும் நாள், இது தீர்ப்பு வழங்கும் நேரம். நீங்கள் எதையெல்லாம் செய்தீர்களோ மீண்டும் மீண்டும் அதை பேசி இப்போது பிரயோஜனம் இல்லை. ஃபஇ யஸ்பிரு, உங்களுக்காக நரகம் தயார் நிலையில் இருக்கின்றது. இந்த நரக நெருப்பை நீங்கள் பொறுத்தாலும் சரி அல்லது பொறுக்காமல் நீங்கள் அவதிப்பட்டு ஓடினாலும் சரி, ஃபன்னாரு மஸ்வல்லஹும், உங்களுடைய இருப்பிடம் நரகம்தான். அதுல நாம போட தான் போறோம். நீங்க சகித்து கொண்டு ஒரே இடத்தில் பலசாலிகளை போன்று நின்றாலும் சரி, இல்லை நெருப்பினுடைய சூடு தாங்க முடியாமல் நீங்கள் ஓடினாலும் வேதனை இருக்கும் பகுதியில்தான் உங்களால் ஓட முடியும். நீங்கள் பொறுத்து கொண்டாலும் பொறுக்காமல் இருந்தாலும் ஃபன்னாரு மஸ்வல்லஹும், நரகம்தான் உங்களுடைய தங்கும் இடமாக இருக்கும். வஇ யஸ்தஅதிபு, அந்த நாளில் அநேக மக்கள் அல்லாஹ்விடத்தில் சந்தர்ப்பங்களை கேட்பார்கள், அல்லாஹ்விடத்தில் சலுகைகளை கேட்பார்கள், அவகாசங்களை கேட்பார்கள். வஇ யஸ்தஅதிபு, அவர்கள் அந்த நாளில் அவகாசத்தை கேட்டால் ஃபமாலஹும் மினல் முஅதபீன், அந்த நாளில் எந்த அவகாசங்களும் அவர்களுக்கு கொடுக்கப்படாது. அவர்களுக்கு அவகாசம் கொடுக்கப்படும் நாள் அது இல்லை. ஏனென்றால் அல்லாஹ் அன்றைய தினத்தில் ரஹீமாக மாறியிருப்பான். சொர்க்கவாசிகளின் மீது மட்டுமே அவனது கருணை படர்ந்திருக்கும், அவனுடைய பொருத்தம் படர்ந்திருக்கும். நரகவாதிகளுக்கு அன்றைய தினம் அவனுடைய முடிவு காத்து கொண்டிருக்கும். நரகத்தை அல்லாஹு தாலா தயார் செய்து வைத்திருப்பான் என்று இந்த 19வது வசனம் முதல் 24வது வசனம் வரைக்கும் உள்ள 6 வசனங்கள் மிக தெளிவாக இந்த இடத்தில் பேசுகின்றது. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தெளிவை, அல்லாஹினுடைய விரோதிகள் யார், இவர்களுடைய இந்த தெளிவை இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.